ஹாய்க்கா.
ஹாய்.
ரொம்ப நாள் ஆச்சுக்கா பார்த்து.
நானும் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேன் பாப்பா.
ஏன்க்கா ரொம்ப கவலையா இருக்கீங்க?
என் மகள் சஞ்சனாவை எந்த பள்ளிக்கு அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல. அவ ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கா, நல்லா படிக்கிறா. ஆனா எந்த பள்ளிக்கு அனுப்பலாம், அந்த பள்ளி அவளுக்கு கணக்கா இருக்கும்னு எனக்கும் தெரியல. மலாய் பள்ளிக்கு அனுப்பலாமா, சீன பள்ளிக்கு அனுப்பலாமா, இல்ல தமிழ் பள்ளிக்கு அனுப்பலாமான்னு ஒரே குழப்பமா இருக்கு.
ஐயோ, இதான்க்கா உங்களோட பிரச்சனையா? இங்க பாருங்கக்கா, நான் தமிழ் பள்ளியில பரிசு எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் நீயே எடுத்த பரிசா?
ஆமாக்கா. இந்த பரிசுகள்லாம் அழகா இருக்காக்கா?
அழகா இருக்கு.
அம்மா அப்பா எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையாக்கா?
சொல்லலையே.
அப்பா, அம்மா, இங்க வாங்க.
ஏம்மா கூப்பிட்ட?
அப்பா, அக்கா கிட்ட எதுவும் சொல்லலையாப்பா?
ஒண்ணுமே நான் சொல்லலையே. என்னக்கா உங்களுக்கு பிரச்சனைக்கா?
அதானே, என் மகள் சஞ்சனாவை எந்த பள்ளியில போடுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு.
உங்களுக்கு குழப்பமா இருக்காக்கா? பிரச்சனையே இல்லக்கா. நீங்க வந்து தமிழ் பள்ளியில போய் போடலாம். இங்க பாருங்க, என் மக வந்து சாய் சமீரா மக வந்து தமிழ் பள்ளியில படிச்சனால வந்து எவ்வளவு வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கா நீங்க பாருங்க.
நல்ல மதிப்பெண்களா தான் இருக்கு.
அக்கா, உங்களுக்கு திருப்தியா இருக்கா என் மகளோட ரிசல்ட் பார்த்துட்டு?
நல்ல மதிப்பெண்கள் தான் எடுத்திருக்காங்க சாய் சமீரா.
இப்ப நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா அக்கா, எந்த பள்ளிக்கு அனுப்பலான்னு?
நான் தமிழ் பள்ளிக்கு தான் தேர்வு பண்ணலான்னு இருக்கேன் டீச்சர்.
நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க அக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மகளும் தமிழ் பள்ளியில தான் போட்டிருக்கேன். அவளோட மாற்றம் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. பரிசு எடுத்தது, ரிசல்ட் நீங்க பார்த்திருப்பீங்க. சிறப்பான புள்ளிகளும் பெற்றிருப்பாங்க. நீங்களும் உங்க பிள்ளையும் எங்க மாரியே தமிழ் பள்ளிக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா அவளும் கல்வி கேள்வியில சிறந்து விளங்குவா. சரியா அக்கா?
ஓகேக்கா, நானும் என் மகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்பிடுறேன்.
ஐயோ, எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஆமாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழ்
தமிழ் பள்ளியே நம் தேர்வு.
I am reminded of the dream of an Indian poet, Kaniyan Poongundranar, who articulated in 3000 years back in Tamil classic Purananuru. He says, Yadum Ure Yavarum Kelir, which means I am a world citizen. Every citizen is my own kith and kin. He said 3000 years back.
Tamil பள்ளியில் பல சிறப்புகள் உள்ளன. தமிழ் பள்ளியில் போதிக்கும் ஆசிரியர்கள் நம்மை அன்பாகவும் பண்பாகவும் பாதுகாத்துக் கொள்வர். நாம் கடையில் ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் அதை பல தடவை பார்த்துத்தான் வாங்குவோம். அதே போல் ஒரு தமிழனாகிய நாம் தமிழ் பள்ளியை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். என் பள்ளியில் படித்த மாணவர்கள் பலர் சாதனையாளர்களாக திகழ்கின்றனர். அவர்கள் மருத்துவர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் திகழ்கின்றனர். நானும் சாதனையாளராக விரும்புகிறேன். என் பள்ளியில் படித்தவர் சளைத்தவர் அல்ல. நாம் நம் மொழி நிலைத்திருக்க வேண்டும், தமிழ் வாழ வேண்டும் என்று கூச்சலிட்டால் மட்டும் போதாது. பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்குத்தான் அனுப்ப வேண்டும்.